Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா துவரம்பருப்பில் தோசை பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக பிரமாதமாக இருக்கும், அருமையான ருசியில் இருக்கும். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இதுக்கு என்ன பண்ணுறேன்னா, ஒரு அழாக்கு இந்தமாதிரி தலை தட்டி ஒரு அழாக்கு ஒரு கப்போ ஏதோ ஒரு மெஷர்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் தலை தட்டி ஒரு அழாக்கு பச்சரிசி போட்டுக்கிறேன். நான் வந்து என்கிட்ட தூயமல்லி பச்சரிசி இருக்குது, அதனால் நான் அதை போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன அரிசி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அரிசி போட்டுக்கலாம். மாவு பச்சரிசி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு அழாக்கு இட்லி புழுங்கரிசி. இதுக்கப்புறம் துவரம்பருப்பு. துவரம்பருப்பு இதில் வந்து ஹாஃப் துவரம்பருப்பு போட்டுக்கோங்க, இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க துவரம்பருப்பு. அதுக்கப்புறம் மேஜர் வந்து துவரம்பருப்பு தான் போடணும். இதில் வந்து ஒரு பருப்பு வந்து பயத்தம்பருப்பு போட்டுக்கிறோம். இந்தமாரி உடச்சி தோல் எடுத்த பயத்தம்பருப்பு இதை போட்டுக்கிறோம். இந்த பயத்தம்பருப்பு போடுறது வந்து சாஃப்ட்னஸ், துவரம்பருப்பு வந்து டேஸ்ட்டுக்காகவும் ருசிக்காகவும் கொடுக்கறது. பச்சரிசி வந்து நல்லா கரகரப்பு கொடுக்கும், அதுக்காக நம்ம பச்சரிசி யூஸ் பண்ணுறோம். இப்போ இது நல்லா களைஞ்சி நம்ம வந்து ஊற வைக்கணும். ஒரு 5 ஹவர்ஸ், ஒரு 3 ஹவர்ஸ் கண்டிப்பாக ஊறணும். இது நம்ம களைஞ்சி ஊற வச்சுட்டு பார்ப்போம். இப்போ வந்து நல்லா இந்த அரிசியில் இருக்கிற இதெல்லாம் நல்லா கழநீரை 3-4 தடவை களைஞ்சி நல்லா ஒயிட்டாக வர வரைக்கும் நல்லா களையணும். இப்போ இது களைஞ்சாச்சு. இதில் வந்து நல்லா ஊறுறதுக்கு தேவையான ஜலம் விட்டுக்கணும். இது நிறைய தண்ணி இழுக்கும், பருப்பெல்லாம் நினச்சிருக்கனால இது ரிச் ப்ரோட்டீன். இது தண்ணி நிறைய இழுக்கும் ஊறுறதுக்கு. இது நல்லா அரிசி ஊறணும். ஊறினோடனே பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், 5 ஹவர்ஸாக ஊற வச்ச இந்த துவரம்பருப்பு தோசைக்கு உண்டானது இந்த மிளகா வத்தல், ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கிறோம். கொஞ்சம் பெருங்காய ஜலம் விட்டுக்கிறோம். தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இது வந்து ஒரு டேஸ்ட்டும் ருசியை கொடுக்கும், அதுக்காகத்தான் இதெல்லாம் போடுறது. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வந்து இது வந்து நைஸாக அரைக்க வேண்டாம், ரொம்ப ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிட்டா போதும். இல்லை உங்களுக்கு ரவை பதம் வேண்டாம் அப்படிங்கிறவ நைஸாக கூட அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு அப்புறமா பார்ப்போம். இப்போ நம்ம இந்த மாவில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கணும். மாவு அரைச்சாச்சு. இப்போ மாவில் நம்ம மஞ்சள் பொடி போட்டு கலந்துக்கிறோம்.
இந்த கன்சிஸ்டன்சி வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கூட கொஞ்சம் ஜலம் விட்டு கரைக்கிறனாலும் கரைச்சிக்கலாம். உங்கள் வார்த்தை பார்த்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு இருந்தால் அப்படியே விட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஜலம் விட்டு கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பார்க்கணும். தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது தேங்காய் எண்ணெய் விட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து கடலெண்ணெய் தான் விடுறேன், நீங்கள் வேணுங்கிறவா விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு விட்டால் நல்லா இருக்கும்.
திருவள்ளூர் மாவட்டம் அருப்புக்கோட்டை திருச்சூர் அருகில் உள்ள அஷ்டலிங்கத்தின் நடுவில் அமைந்திருக்கும் பஞ்சமுகேஸ்வரர் முதல் தலம் பாலைக்குளம், அதற்கு பக்கத்தில்
உங்களுக்கு இந்த திக்னஸ் போதும் அப்படின்னு தோணிட்டுன்னா விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் மெல்லிசா வேணும் அப்படின்னு தோணிட்டுன்னா இன்னும் கொஞ்சம் ஜலம் விட்டுக்கலாம்.
ஐந்து முகம் கொண்ட சிவலிங்கம் முதல் ஸ்தலமாயிருக்க அமைந்திருப்பதுதான் திருப்பதி அதன் அருகில் உள்ள ஒரு தோட்டத்தில் உள்ள கீழ கண்டபுரத்தில். இந்த கோயிலின் சிறப்பு ஐந்து முகம், மூலவரின் வாசல்
இது கர்நாடகாவெல்லாம் இந்த தோசை நல்லா ஃபேமஸ். இது அவெல்லாம் வாப்பா.
நாலு பக்கம் ஐந்தும் பிரம்மாண்டமாக 4 அடி பிரம்மாண்டமாகவும் இந்த சிறப்பு இல்லாத ஒரு கொடிமரம் 18 சித்தர்களை வழிபடுத்து 18 சிலைகளை கொண்டு சிறப்பாக கோரக்கர் சித்தர் வழிபாட்டு நடத்தி கொண்டு வருகிற ஸ்தலம் இந்த தலம்.
இது ரிச் புரோட்டீன். நம்மளும் இதுமாரி பார்க்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கணும். இது நல்லா மொறுமொறுன்னு இருக்கும்.
இந்த தலத்தின் பெருமை சிவனடியார்களாக உருவாக்கப்பட்டுள்ளது.
இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருந்தால் போதும்.
பஞ்சமுகேஸ்வரர் அறக்கட்டளை ஆலய திருக்கோயில் அனைத்து அடியார்களும் கலந்து கொண்டு இந்த கோயிலை பூசணியாக நடைபெறுகிறது.
இதுலேயே வந்து நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு தோணிச்சுன்னா இதுலேயே வந்து நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம்
இந்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த சிறப்பு மூன்று முகம் மூன்று
இது எல்லாத்தையும் நறுக்கி போட்டு அந்த மாதிரி பார்க்கலாம், தோசை பார்க்கலாம்.
நவக்கிரகங்கள் வந்து பஞ்சபூதங்கள் அதாவது ஒரு வாகனத்தோட பூதத்தோட இருக்காரு.
அப்படியே அதுவே இல்லை அப்படின்னாக்க இதில் வந்து உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வேணால் கேரட்டு, இந்த மாதிரி பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, அதுமாரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வெஜிடபிள் தோசையும் வாக்கலாம்.
அது ஒரு சிறப்பு. இந்த அரசர்களுக்கு மேலே கண்ணாம்பிகை, அஷ்டகாளி என்ற அபய அம்பிகா என்ற அம்பாள் அருள்புறம் அதுபோலவும் இன்றைய ருத்ராட்ச லிங்கம் சொல்லுவாங்க.
இந்தமாரி இவ்வளோ நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு மறுமறுப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு மறுமறுப்பு வச்சு எடுத்துக்கலாம்.
தென் மாவட்டத்தில் எல்லா கோயில்களும் வைத்து வழிபாடு பண்ணுவாங்க.
நான் இது போதும்ன்ட்டு ஆஃப் பண்ணுறேன்.
அந்த லிங்க வழிபாடுன்னு ஒன்று ருத்ராட்ச லிங்கம் ஒரு பிரதேசத்தில் அமைந்திருக்கு.
இந்தமாரி பாருங்க, நல்லா வாசனையாக நல்லா இருக்கும்.
ஒரு சிறப்பான ஒரு அடியார்களாக உருவாக்கப்பட்டு அடியார்கள் தோன்றி இந்த உருவாக்கப்பட்டது ஆலயத்தின் சிறப்பு இந்த ஆலயம் வந்து.
நீங்களும் பார்த்து பாருங்க. பார்த்துட்டு உங்கள் குழந்தைகளுக்கும் பார்த்து கொடுங்க. உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி.